வீட்டில் இருக்கிற வயதான பல பெரியவர்கள் வந்து ஊட்டச்சத்து குறைபாட்டோடு இருக்கிறத பார்க்குறோம். ஊட்டச்சத்து குறைபாட்டோடு இருக்கிறதுக்கு மிக முக்கியமான சில காரணங்களாக இருக்குது. முதல் காரணம் வந்து பொருளாதாரம். அவங்க வந்து பொருளாதாரத்தில் வீக்காக இருக்கிறனால, அவங்களா இண்டிபெண்ட்டாக செலவு பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கிறனால, நிறைய பேர் இருக்கிறதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற உணவுப் பொருட்களை வச்சு சாப்பிட்றதுனால அவங்க வந்து ஒரு ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுது. இது முதலாவது. இரண்டாவது, பொருளாதாரம் உள்ளவர்களாக இருக்கிறவங்க கூட ட்ராவல் பண்ண முடியறதில்ல. ட்ராவல் பண்ணி போய் கடைக்கு போய் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வர்றதுக்கும், தேவையான உணவுப் பொருட்களை வாங்கிட்டு வரதுக்கும் முடியறதில்ல. ஸோ அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன், ட்ராவல் பண்ண முடியாமல் இருக்கிறது இரண்டாவது காரணம். மூன்றாவது, அதை சமைக்கிறது. பல பேர் வந்து வயதான பாட்டிகளோ தாத்தாக்களோ வீட்டிலும் தனியாக இருக்கிறாங்க. ஸோ அவங்களால வந்து மூன்று வேளையிலும் சரியானபடி உணவு சமைச்சு சாப்பிட முடியறதில்ல. ஸோ சமைச்சு சாப்பிட முடியாதனாலேயே பல பேர் வந்து மால்நியூரிஷ்டாக இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து டென்டல் இஷ்யூஸ் இருக்குது. பற்கள் வந்து விழுந்துருது, அல்லது ஈறுகள் இருக்கக்கூடிய பல நோய்களோடு இருக்கிறாங்க, மென்று சாப்பிட முடியறதில்ல. ஸோ இந்த மாதிரியான பல காரணங்களால் பல பெரியவங்கள் வந்து ஊட்டச்சத்து குறைபாடோடு இருக்கிறாங்க. இதையெல்லாம் நீக்க வேண்டிய, அதாவது அவங்களுக்கு தேவையான பொருளாதார வசதி பண்ணி கொடுக்கறது, தேவையான ரா மெட்டீரியல்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, தேவையான அளவுக்கு அதை சமைச்சு கொடுக்கறது, அது பல் இல்லாத அல்லது பல் சரியாக இல்லாத பல பெரியவங்களை பல் டாக்டர்கிட்ட காட்டி அந்த பல் செட்டு வைக்கிறது அல்லது பற்களை சரி பண்ணுறது மாதிரியான வேலைகள் பண்ணுறது எல்லாமே வந்து நம்மளுடைய பொறுப்பு.